Hi friends, welcome back to our channel Bookflix Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு புக்கு பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன புக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கழிவறை இருக்கை. லதா அவங்க எழுதியிருக்காங்க. இருநூத்தி இருபத்தி நாலு பக்கங்கள் இருக்கு. இதோட ஒரிஜினல் பிரைஸ் வந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய். ஆனா நாங்க காமன் பாக்ஸ்ல வாங்கினோம். அது ஆஃபர் போக நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரூபாயில இந்த புக்கை வாங்கினோம். இந்த புக் என்னோட ரொம்ப நாளா என்னோட விஷ்லிஸ்ட்ல இருந்துச்சு. இந்த புக் வந்து படிக்கணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போயிட்டே இருந்துச்சு. அந்த மாதிரி நான் செல்ஃப்ல வந்து தேடும்போது எனக்கு எந்த புக் அதோட ஹெட்டிங் வச்சு இது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சூஸ் பண்ணி நான் புக் எடுப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த புக் நான் எப்படி எடுத்தேன் அப்படின்னா, பெண்கள் நலன் சார்ந்த புத்தகங்கள் பத்தி பேசி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இந்த புக் படிங்க அப்படின்னு சொல்லி சஜஷன் கொடுத்தாங்க. அதுக்கிடையில வந்து ஒருத்தங்க வந்துட்டு சொன்னாங்க, இந்த புக் உங்களுக்கு தேவைப்படாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன் நமக்கு இந்த புக்கு தேவைப்படாது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் தான் இந்த புக்கை என்ன படிக்க வச்சுது. நான் இந்த புக்கை படிச்சுட்டு முடிச்சுட்டேன். ஒரு ஒன் வீக் ஆச்சு இந்த புக் படிச்சு முடிக்கிறதுக்கு. எனக்கு இதை பத்தி பேசணும் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு டைம் கிடைக்கல. இப்பதான் கரெக்டான டைம் கிடைச்சது. அதுக்காக தான் இந்த புக்கை பத்தி இன்னைக்கு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை வந்து வாங்கும்போது வந்து இதோட அட்டை படம் நல்லா இருக்கு அப்படி, அதுவும் இல்லாம ஒரு ஒன் லைன், அது இந்த புக்கை பத்தின ஒன் லைன் கேட்டுதான் இந்த புக்கை நாங்க சூஸ் பண்ணி வாங்கினோம். இந்த புக் வந்து என்ன எதை பத்தி பேசுது அப்படின்னா, இப்ப இருக்க சூழ்நிலையில ஆண் பெண் இருவருக்கும் இடையில காமத்தை பத்தின புரிதல் வந்து எப்படி இருக்கு அப்படிங்கறத பேச வெளிப்படையா பேசியிருக்க. அந்த மூஞ்சில அரைஞ்சு பேசுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெளிப்படையா பேசியிருக்க ஒரு புத்தகம். ஒரு எயிட்டீன் பிளஸ் அப்படிங்கிற மாதிரி புக்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப தெளிவாவே இந்த புக்ல வந்து எல்லா நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. இதுல ஒரு முப்பத்தி ரெண்டு கட்டுரைகள் இருக்கு. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கட்டுரையை பத்தி நான் பேசுறேன். அதுக்கிடையில இந்த புத்தகங்கள்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்துருவோம். ஆஹ் அத்தியாவசிய தேவை. நம்ம வந்து ஒரு விலங்குல இருந்து வந்தவங்க தான் மனிதர்கள் அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கும்போது விலங்குகளோட தேவைகள் என்னென்னவா இருக்கும்? உணவு, அதுக்கப்புறம் காமம். ஆனா நம்ம மனிதர்களோட தேவைகள் அப்படின்னு சொல்றது அத்தியாவசிய தேவைகள்னு என்னென்ன சொல்றோம்? உணவு, உடை, இருப்பிடம் சொல்றோம். ஏன்னா உணவும் காமமும் வந்துதான் உள்ளுணர்வுல இருந்து மன ஒரு மனிதனோட உள்ளுணர்வுல இருந்து வர விஷயங்கள் தான் பசியும் காமமும். பசிச்சா சாப்பிடுறோம், அதே மாதிரி ஒரு விஷயம் தான் காமமும். இத பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய விஷயங்களை வந்து நம்ம வாழ்க்கையில பேசாமையே விட்டுறோம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம பக்கத்துல யாராவது ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட பேசலைனாலும் வேற யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாலும் இப்ப இருக்க ஜெனரேஷன்ஸ் கூட நம்ம நினைப்போம், என்னடா இப்படி பேசிட்டு இருக்காங்க, வெளிப்படையா ஓப்பனா பேசிட்டு வராங்க அப்படின்னு எத்தனையோ பேர் நம்ம யோசிச்சிருப்போம். அந்த மாதிரிதான் இப்பயும் சூழ்நிலைகள் இருக்கு அப்படிங்கறது இதுல சொல்லியிருப்பாங்க. அன்றாட தேவைகள்ல வந்துட்டு காமமும் ஒரு விஷயம், அது வந்து ஒரு உடல் தேவையை வந்து பூர்த்தி செய்யுது அப்படிங்கிறத இந்த புக்ல சொல்லியிருப்பாங்க. நம்மளோட முன்னோர்களும் இப்படிதான் இருந்திருப்பாங்க. ஆஹ் அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அவங்களோட தேவை என்னவா இருக்கும், பசிங்கும் போது உணவை தேடி இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு உள்ளுணர்வுல இருந்து வர ஒரு விஷயம் தான் காம உணர்வு. அந்த உணர்வுக்காக அவங்க உடலுறவு கொண்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருப்பிடம், உடை, இது எல்லாமே ஆஹ் கால மாற்றங்கள்னால உருவான ஒரு விஷயங்களாதான் இருக்கும். நமக்கு முன்னாடி இருந்தவங்களாம் இதை வந்து ஒரு புனிதமான விஷயமாவே பார்த்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளவோ கோவில் சிற்பங்கள்ல வந்துட்டு நம்ம நிறைய சிலைகள் பார்த்திருப்போம். அந்த சிலைகள் நம்ம பார்க்கும்போதும் நினைச்சிருப்போம், என்ன இப்படி இருக்கு சிலைகள் அப்படின்னு யோசிச்சிருப்போம். அப்படிங்கும்போது முன்னாடி இருக்க காலத்துல வந்து இது வந்து அவ்வளவு பெரிய விஷயமா அவங்க பார்க்கல, இதையும் ஒரு புனிதமான விஷயமா தான் பாக்குறாங்க. இப்ப வந்து நம்ம எப்படி வந்திருப்போம், நம்ம அம்மா அப்பாவும் வந்து இந்த ஒரு செயலை செஞ்சதுனாலதானே நம்ம பிறந்திருப்போம். ஒரு குழந்தை வந்து புனிதமானது அப்படின்னா அந்த குழந்தை உருவாகிறதுக்கு ஒரு செயல் காரணமா இருக்கு அப்படின்னா அந்த செயலை ஏன் நம்ம வந்து தவறான ஒரு விஷயம், அதை பத்தி பேசக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னு நினைக்கிறோம்? பேசாத பொருள் காமம்ங்கிறது வந்து ரொம்ப நாளா வந்து ரொம்ப வருஷங்கள் இப்ப இருக்க சமுதாயத்துல வந்துட்டு அதை பத்தி பேசவே கூடாது. அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு குழந்தை, ஒரு பையன், ஒரு பொண்ணு அதை பத்தி தெரிஞ்சுக்கவே கூடாது. ஆனா கல்யாணம் ஆன அடுத்த நாளே அவன் வந்து அதுல எல்லாமே தெரிஞ்ச எக்ஸ்பர்ட் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எப்படி சாத்தியமாகும்? கல்யாணத்துக்கு முன்னாடி அவனுக்கு அதை பத்தின புரிதலே இல்ல அப்படின்னா எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க அந்த செயலை கரெக்டா பண்ணி அது மூலியமா வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சு அவங்களோட திருமண வாழ்க்கைய வந்து கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். இதுக்கு மேல இருக்க வாழ்க்கையை அவங்க ஒன்னா கொண்டு போகணும் அப்படின்னா அவங்களுக்கு எல்லா தேவைகளையும் சேர்த்து காமம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கிய பங்கு தான் இருக்கும். மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு காதலும் அன்பும் இல்ல அப்படின்னா நம்மளோட ஒரே நாள் ஒரே ரூம்ல இருக்கும் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அந்த காதல்னால வெளிவர ஒரு விஷயம் தான் காமம் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஒருத்தருக்குள்ள எவ்வளவு காமம் காதல் இருக்கு அப்படிங்கறதான் அவங்களோட திருமண உறவை வந்து நீடித்து கொண்டு போறதுக்கு உதவுது அப்படிங்கறதையும் இதுல சொல்லியிருக்கு. இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு அழகான ஒரு பெட்டியில வந்து தங்கத்தை வச்சு ஓபன் பண்ணி வச்சிடறோம் அப்படின்னா யாரோ ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படின்னு என்ன நினைப்பாங்க, அங்க தங்கம் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். சரி, அதை பாதுகாப்பா பாத்துக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா அதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க தங்கம் இருக்குன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருது. இதே நான் ஒரு அழகான பெட்டியில வெறும் கல்லை வச்சு மூடி வச்சிடறேன் அப்படின்னா யாருக்கா இருந்தாலும் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கறத திறந்து பார்க்கணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு விஷயத்த பேசாம பேசாம மூடி வைக்க மூடி வைக்கதான் அதை பத்தின தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் வந்து அதிகரிக்கும். அதை பத்தி த சரியா தெரிஞ்சுக்காம சரியான புரிதல் இல்லாம தான் நிறைய கற்பழிப்புகள் நடக்குது. இது பெண்களுக்கு மட்டும் நடக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியாது, நிறைய ஆண்களும் இதனால பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது வந்து காமம் பற்றின புக்கு அப்படிங்கிறதையும் தாண்டி இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து குழந்தை வளர்ப்பை பத்தி பேசியிருப்பாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நம்ம ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத பாக்கணும். இப்ப வந்து நம்ம ஒரு பெற்றோரா இருக்கோம், நம்ம குழந்தைங்கள் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயசு ஆயிடுச்சு. அவங்களுக்கு நம்ம வந்து காமத்தை பத்தி அவங்களுக்கு ஒரு புரிதலை உருவாக்க வேண்டியது நம்ம எல்லாரோட கடமையும் கூட. இப்ப வந்து நமக்கு வந்து அந்த குழந்தைகிட்ட இத பத்தி பேசுறதுக்கு நம்மளால முடியல, நம்ம அவங்க எப்படி அவங்க கிட்ட போய் பேசுறது அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பதிமூணு பதினாலு வயதை கடக்கும் போது அவங்களுக்கு வந்து அதை பத்தின புரிதல் சரியா இருக்கிற சில புத்தகங்களை வந்து அவங்களோட கண் பார்வையில படுற மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னாலே அவங்க வேற யார்கிட்டயும் இதை பத்தி பேசி தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் இருக்காது. அவங்க அந்த புத்தகத்தை படிச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கரெக்டா புரிஞ்சு எடுத்துக்குவாங்க. குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அதுக்கு வந்து மத்தவங்க கிட்ட எப்படி அன்பு செலுத்தணும் அது மட்டும்தான் வந்து தானா வர தெரியற ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வந்து நம்ம இருக்கோம், நம்ம ரோட்ல போற யாரையாவது ஒருத்தரை பார்த்து சாதாரணமா சிரிச்சிருவோமான்னு கேட்டா மாட்டோம். இதே ஒரு குழந்தைய நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு யாரு என்னன்னு தெரியாத ஒருத்தரை கூட அந்த குழந்தை பார்த்து சிரிக்கும். ஏன்னா அந்த குழந்தைக்கு தெரிஞ்சது அன்பு காட்ட மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்க ஒரு குழந்தைகிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? அவங்கள பார்க்க கூடாது, இவங்க கிட்ட பேசக்கூடாது, இவங்கள பார்த்து சிரிக்க கூடாது, அந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி சொல்லி இவங்களை பார்த்துதான் நீ சிரிக்கணும், இவங்க கிட்ட மட்டும்தான் பேசணும், இவங்கதான் நல்லவங்க அப்படின்னு சில விஷயங்களை சொல்லி உண்மையான அன்பு எது அப்படிங்கறதே அந்த குழந்தை மறக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிரோம். அப்படிங்கிற விஷயத்தையும் பண்ணக்கூடாது அப்படிங்கறத அவங்க சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கட்டுரை அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை விளையாட்டு. இந்த கட்டுரையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஆண் பெண்ணுக்கு இடையான காமம் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இப்ப வீட்டு பக்கத்துல நிறைய பேரை நம்ம பார்த்திருப்போம். குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சமையல்னா என்னன்னே தெரியாது. ஆனா சமையலை பத்தின அனுபவம் பார்த்தோம்னா அம்மா வந்து தக்காளி போடுவாங்க, வெங்காயம் போடுவாங்க, பருப்பு போடுவாங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சிருக்கும். அதனால அவங்க வீட்டுல இருக்க சில பொருட்கள்லாம் சேகரிச்சு அவங்க வந்து வீட்டுல சின்ன சின்ன பாத்திரங்களை வச்சு சமைச்சு அந்த அவங்க அந்த விளையாண்டு விளையாண்டு களைச்சு போற வரைக்கும் அவங்க வந்து அந்த சமைச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த களைப்பு தீர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கிற வரையும் அவங்க அதை திரும்பி திரும்பி பண்ணி அவங்க வந்து ஹாப்பியா இருப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு காமமும் இருக்கணும், ஆண் பெண்ணுக்கு இடையில ஒரு காமமும் இருக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. இந்த குழந்தைங்க விளையாடும் போது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பொருளை தான் நீ எடுக்கணும், இந்த பொருளை நீ எடுக்க கூடாது, அந்த மாதிரி ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லாம குழந்தைகள் விளையாடுறாங்க, அவ்வளவுதான், அப்படி மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கணவன் மனைவியா இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்துல காமம் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு மாதிரிதான் இருக்கும். அதுல இருக்க சுவாரஸ்யம் வந்து குறையாம பாத்துக்கணும் அப்படிங்கறதையும் சொல்லியிருக்காங்க. இதோட முடிவு இதுதான். எனக்கு வந்து முடிவுல நான் வந்து இதனால ஹாப்பியா இருந்தேன் இல்ல அப்படிங்கறத பத்தி யோசிக்காம என்னோட முழு ஆற்றலையும் நான் பயன்படுத்தி நான் இந்த விளையாட்டை விளையாடுறேன், இதோட மு- முடிவு வந்து எனக்கு இன்பமா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கறத மனசுல வச்சுக்காம நம்ம நம்மளோட பார்ட்னர் கூட இருக்கோம் அப்படிங்கறத மட்டும் யோ அது இல்லாம முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு அஹ் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாம நம்மளோட பார்ட்னராவே இருந்தாலும் அவங்கள ஒரு நண்பரா அவங்க கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம ஃப்ரெண்ட் இருக்கு, நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம், அவங்க கிட்ட நம்ம பேசுவோம், எல்லாமே நம்ம நம்மளை பத்தி ஷேர் பண்ணிக்குவோம், நிறைய விஷயங்கள் பேசுவோம். அந்த மாதிரி எல்லாம் இருந்தாலுமே அவங்க மேல ஒரு பொசசிவ் இருக்காது. நீ என் கூட மட்டும்தான் பேசணும், என் கூட மட்டும்தான் இருக்கணும், என் கூட மட்டும்தான் வெளியில வரணும், அந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து அந்த நண்பர்களுக்கு இடையில இருக்காது. ஆனா இதே கணவன் மனைவிங்கிறதுக்குள்ள போகும்போது இவங்க வந்து நமக்கு உரிமை.
உண்மையானவங்க, நம்ம கிட்ட மட்டும்தான் பேசணும், நம்ம கூட மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொசசிவ்னஸ் வரும்போதுதான் இங்க நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து அது காரணமா இருக்கு. இந்த புக் வந்து நான் கண்டிப்பா வந்து எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம தெரியாமையே பண்ணிட்டு இருப்போம், நம்ம வெளிப்படையா பேசவும் இருக்க மாட்டோம். பெண்கள் வெளிப்படையா பேசணும்னு நினைக்கிற விஷயங்களை இதுல சொல்லியிருப்பாங்க. அதனால ஆண்கள் இதை கண்டிப்பா படிக்கணும். அதே மாதிரி ஆண்கள் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பெண் கிட்ட இருந்து புரிஞ்சுக்கணும், நம்ம எப்படியெல்லாம் பெண்கள் கிட்ட நடந்துக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களும் சொல்லியிருப்பாங்க. ஆண்கள் தான் பெருசு, பெண்கள் தான் பெருசு, அந்த மாதிரி எந்த விஷயத்தையும் வந்து இதுல வந்து இவங்க வந்து பேச வரல. ரெண்டு பேருக்கும் இடையிலான புரிதல் எப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் இதுல பேசியிருக்காங்க. அதனால கண்டிப்பா இந்த புத்தகத்தை எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம் தான். எல்லாரோட செல்ஃப்லயும் இருக்கக்கூடிய ஒரு புத்தகமும் கூட. இது மாதிரியான புத்தகத்தை பத்தின அறிமுகத்துக்காகவும் ஷார்ட் பிலிம்ஸ் பிலிம்ஸ் பத்தின அறிமுகத்துக்காகவும் நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து சேரணும்னா கண்டிப்பா நீங்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. இந்த புத்தகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோல மறுபடியும் உங்களை வந்து மீட் பண்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் தீபிகா. பாய்.